ஓம் சாந்தி. நான் முழுமையான நிச்சய புத்தி உடைய ஆத்மா. நான் ஆன்மீகமான நாயகியாக இருக்கும் ஆத்மா. நான் ஏகாந்தவாசி எக்கனாமி ஆத்மா. இந்த புருஷோத்தம யுகம்தான் கீதையின் தொடர்கதை நடைபெறும் காலமாகும். இதில் மட்டும்தான் முயற்சி செய்து உத்தம புருஷராக தேவதையாக ஆகின்றோம். நாம் ஈஸ்வரிய சகவாசத்தில் இருக்க வேண்டும் என்ற கவனம் எப்பொழுதும் இருந்தால் நம்முடைய படகு கரை சேர்ந்து விடும். தந்தை என்ன புரிய வைக்கிறாரோ அதில் நமக்கு சிறிதளவு கூட சந்தேகம் வராமல் இருக்கின்றது. தந்தை நம்மை அவருக்கு சமமாக தூய்மையாக மற்றும் ஞானம் நிறைந்தவராக்க வந்திருக்கின்றார். நாம் இப்போது தந்தையின் தொடர்பில்தான் இருக்கின்றோம். தந்தை 5000 வருடங்களுக்கு முன்னதாக புரிய வைத்திருந்த அதே ராஜயோகத்தை இப்போது கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். சிவத்தந்தை ஆதிசநாதன தேவி தேவதா தர்மத்தினை ஸ்தாபனை செய்கிறார் எனில் அவசியம் அவர் சங்கமயுகத்தில்தான் வருகின்றார். மனிதனை மிக உயர்ந்த புருஷராக ஆக்குவதற்காக தந்தை வந்து கற்பிக்கின்றார்.
மனிதர்கள் மிக உயர்ந்த உத்தம புருஷர்கள். நாம் இப்போது பிராமண குலத்தினராவோம், பின்னர் தேவதா குலத்தினராக ஆகின்றோம். இது நினைவில் இருப்பதால் நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி இருக்கின்றது. இப்பொழுது மீண்டும் இறைவன் கீதா ஞானம் கூறிக்கொண்டிருக்கின்றார் மற்றும் பாரதத்தின் பழமையான யோகமும் கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். நாம் மனிதனிலிருந்து தேவதை ஆகிக் கொண்டிருக்கின்றோம். காமம் மகா எதிரியாகும். இதன் மீது நாம் வெற்றி அடைவதால் நாம் உலகை வென்றவராக ஆகின்றோம். இது 84 பிறவிகளினுடைய கதையாகும். யார் கஜானாவை நிரப்புகிறார்களோ அவர்களுக்கு அங்கே அதற்கு பதிலாக பல மடங்கு கிடைத்துவிடும். அதனால் தந்தை கூறுகின்றார், இனிமேலும் இனிமையான குழந்தைகளே, நீங்கள் கோடான கோடீஸ்வரர் ஆகப் போகிறீர்கள். அதுவும் 21 பிறவிகளுக்கு. நீங்கள் 21 பரம்பரைக்கு உலகின் எஜமானராகி விடுவீர்கள் என்று சுயம் தந்தை கூறுகின்றார். நாம் தந்தையுடையவராகும் பொழுது 21 பிறவிகளுக்கு சொர்க்கத்தின் அரசாட்சி நமக்காக இருக்கின்றது. ஏனெனில் நாம் காலன் மீது வெற்றி அடைந்து விடுகின்றோம். தந்தைதான் மகா காலன் ஆவார். தந்தையை நினைவு செய்வதால் தான் பல பிறவிகளுக்கான விகர்மங்கள் சாம்பலாகி விடுகின்றது.
நமக்கு இந்த ஞான அமிர்தம் 5000 வருடங்களுக்கு பிறகு கிடைக்கின்றது. இதுவோ படிப்பாகும். படிப்பினால்தான் உயர்ந்த பதவி கிடைக்கின்றது. நாம் இதே தோற்றத்தில், இதே ஆடையில், இதே போல கல்ப கல்பமாக நாம் தான் படித்து கொண்டு வருகின்றோம். மிகச்சரியாக மறுபடியும் நடக்கின்றது. தந்தை வந்து அனைவருக்கும் சத்கதி அளிக்கின்றார். சத்கதி வள்ளல் ஒரே ஒரு தந்தையாவார். நாம் சிவத்தந்தையிடம் படித்து ஆசிரியராக ஆகியிருக்கின்றோம். இத்தனை அநேக தர்மங்களுக்கு இடையில் ஒரு ஆதிசனாத்தன தேவி தேவதா தர்மத்தின் நாற்றை தந்தை நடுகின்றார். நடந்து முடிந்து விட்டதை மனதில் இருத்தி வைக்காதீர்கள் என்று புத்தியிலிருந்து எல்லாவற்றையும் நீக்கிவிடுங்கள் என்று தந்தை கூறுகின்றார். இப்பொழுது பகவான் வந்து 84 பிறவிகளின் ரகசியத்தை புரிய வைக்கின்றார். நாம் நன்றாக படிக்கும் பொழுது நல்ல பதவியை அடைகின்றோம். ஞான யோகமே முக்கியமானதாகும். யோகத்திற்கும் ஞானம் தேவைப்படுகின்றது. அதன் மூலம் நாம் கலங்கரை விளக்கமாக ஆகின்றோம். யோகத்தினால் விகர்மம் விநாசமாகின்றது மற்றும் ஆரோக்கியம் மற்றும் செல்வம் நிறைந்தவராக ஆகின்றோம். மேலும் மதிப்புடன் தேர்ச்சி பெற்றவராக ஆகின்றோம்.
நான் நடந்து முடிந்தவை பற்றி சிந்தனை செய்யாமல் இருக்கின்றேன். இதுவரையும் படித்ததை நான் மறக்கின்றேன். ஒரு தந்தை கூறுவதை மட்டும் கேட்டு பிராமண குலத்தை எப்பொழுதும் நினைவில் கொள்கின்றேன். நான் முழுமையாக நிச்சய புத்தி உடையவனாக ஆகின்றேன். ஈஸ்வரிய படிப்பு, ஈஸ்வரிய தொடர்பு மற்றும் படிப்பை ஒருபோதும் விடாமல் இருக்கின்றேன். ஆன்மீக நாயகனின் ஈர்ப்பினால் ஈர்க்கப்பட்டு கடின உழைப்பிலிருந்து விடுபடக்கூடிய ஆன்மீகமான நாயகி ஆத்மா நான். ஏகாந்தவாசியாவதன் கூடவே ஒருவரை சார்ந்தவராகவும் மற்றும் சிக்கனமாக இருக்கும் ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.